வணக்கம் மக்களே, welcome to UN Techworld channel. இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்கக்கூடிய ரொம்ப ரொம்ப முக்கியமான இன்ஃபர்மேஷன், சூரிய கிரகணம் வருகிற செப்டம்பர் 21ஆம் தேதி நடைபெறுகிறது. இந்த கிரகணம் இந்தியாவில் தெரியுமா? கடைபிடிக்க வேண்டிய முக்கிய விதிமுறைகள் என்ன? கர்ப்பிணி பெண்கள் முக்கியமாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன அப்படிங்கிற முழு விவரத்தை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. இந்த வருடத்தின் இரண்டாவது மற்றும் கடைசி சூரிய கிரகணம் செப்டம்பர் மாதத்தில் நிகழவுள்ளது. 2025ஆம் ஆண்டில் மொத்தம் 4 கிரகணங்கள் நிகழும் என்று ஏற்கனவே அறிவித்திருந்தது. 2 சூரிய கிரகணம், 2 சந்திர கிரகணம் நிகழும். அந்த வகையில் ஏற்கனவே ஒரு சூரிய கிரகணம் மற்றும் 2 சந்திர கிரகணம் நிகழ்ந்து உள்ளது. கடைசியாக இந்த மாதம் 7ஆம் தேதி முழு சந்திர கிரகணம் நடந்தது. இந்த சந்திர கிரகணம் இரத்த கலரில் நிலவு தென்பட்டது. இதை வெறும் கண்ணாலே பலரும் பார்த்தனர். அந்த வகையில் செப்டம்பர் மாதத்தில் அடுத்து ஒரு கிரகணம் நிகழ உள்ளது. அதாவது 2025ஆம் ஆண்டின் அடுத்த சூரிய மற்றும் கடைசி சூரிய கிரகணம் நிகழ உள்ளது. அமாவாசை நாளில், அதாவது செப்டம்பர் 21 ஞாயிற்றுக்கிழமை நடைபெறும் சர்வ பித்ரு அமாவாசையும் நிகழும். இத்துடன் மறுநாள் நவராத்திரி பண்டிகை தொடங்க உள்ளது. செப்டம்பர் 21ஆம் தேதி சூரிய கிரகணம் இரவு சுமார் 11 மணிக்கு தொடங்கி அதிகாலை 3:23 வரைக்கும் நீடிக்கும். இந்த சூரிய கிரகணம் இந்தியாவில் தெரியுமா என்று பலரும் கேட்டார்கள். செப்டம்பர் மாதத்தில் ஏற்படும் இரண்டாவது சூரிய கிரகணம் பகுதி சூரிய கிரகணமாகும். மேலும் இரவில் ஏற்படுவதால் இந்தியாவில் தெரிவதற்குண்டான வாய்ப்புகள் இல்லை. இந்த சூரிய கிரகணம் இந்தியாவில் தெரியாது. ஆனாலும் தெற்கு பசிபிக் பெருங்கடல், நியூசிலாந்து, ஆஸ்திரேலியா, ஆப்பிரிக்கா, இந்திய பெருங்கடல் போன்ற பல்வேறு நாடுகளிலும் இந்த கிரகணத்தை பார்க்கலாம். இந்த சூரிய கிரகணத்தின் போது குறிப்பாக கர்ப்பிணி பெண்கள் கிரகண நேரத்தின் போது எந்த ஆகாரமும் எடுத்துக்கொள்ளக்கூடாது. கிரகண நேரத்துக்கு முன்பே அவர்கள் ஆகாரம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அது இல்லாமல் கோயில் நடை சாத்தப்பட்டு இருக்கும் இரவு நேரம் என்பதால் அதை பற்றி கவலைப்பட வேண்டியது இல்லை. இருந்தாலும் கிரகண நேரத்துக்கு முன்பாகவே வீட்டில் உள்ள உணவு, பருப்பு, நீர் போன்றவற்றில் தர்பை பில்லோ அல்லது துளசியை இட்டு வைப்பது மிகவும் உகந்தது. கிரகணம் முடிந்த பிறகு வீடு மற்றும் கோயில்கள் சுத்தம் செய்யப்பட்டு அதற்கு பிறகுதான் உங்களுடைய உணவு மற்றும் ஆகாரங்களுக்கு ப்ரிப்பேர் செய்து கொள்ள வேண்டும். ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்துக்கிறீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க.